பேரவைத் தலைவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி பேரூராட்சியிலே சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய பேரூராட்சி. கடந்த தடவை இதே கேள்வியை கேட்டேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னீர்கள். அங்கே இருக்கக்கூடிய விடுதிகள் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேல் விடுதிகள் இருக்கிறது. அந்த கழிவு நீர் வந்து பேரூராட்சியினுடைய மக்கள் வசிக்கூடிய இடத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கான திட்டங்கள் தீட்டி கிட்டத்தட்ட ரூபாய் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீடிலே தங்களுடைய பார்வைக்கு வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். எனவே மாண்புமிகு பேரவை மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கழிவுநீர் ஓடையை கட்டி அதற்கான நடவடிக்கை எடுத்து சுற்றுலா தலம் என்பதால் சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நலனும் சுற்றுலா பயணிகளுடைய நலனும் காக்க வேண்டும் என்று சொல்லி நிதி ஒதுக்க வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஆண்டு நீங்கள் இதை சொல்லியதற்கு பிறகு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்காக நிதி ஒதுக்கீடுக்காக இரு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே விரைவில் நிதி சேர் செய்து அதை திட்டத்தை துவக்குவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து,
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் பட்டறைமேடு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ரிக்கு தொழிலை சார்ந்த சிறு சிறு தொழிற்சாலைகளும் அந்த பகுதிகளில் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான சாக்கடை வசதிகளும் இல்லை, சாலை வசதிகளும் இல்லை. மழை பெய்தால் மிக சிரமப்படுகிறார்கள். ஆனால் அமைச்சர் அதை நான் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற அந்த திட்டத்திலும் பரிந்துரை செய்திருக்கின்றோம். அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தஞ்சு மாநகராட்சிகள், நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சிகள், நானூற்றி எண்பது பேரூராட்சிகள் என்று மிகப்பெரிய நகர அமைப்பிலே பெரிய மக்கள் தொகை இருந்து கொண்டிருக்கிற இடம். ஒவ்வொரு நம்முடைய ஆட்சி ஏற்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த துறைக்கென்று இருபத்தி நாலாயிரம் கோடி பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு நகராட்சி பகுதிகளுக்கு, பேரூராட்சி பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதிக்குமே ஐம்பது கோடி அறுபது கோடி என்று நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இப்போது ஒவ்வொரு நகரத்திலும் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வருகிறது. மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து பணிகளையும் ஒரே நேரத்தில் எடுத்து செய்வதற்குரிய நிதிநிலை வேண்டும். எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளோடு கலந்து பேசி அதுக்கு அதுக்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதி வருகிற போது முன்னுரிமை தரலாம். மேலும் திருச்செங்கோடு நகராட்சிக்கு இந்த மூன்று ஆண்டுகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலாக நம்முடைய அரசின் மூலமாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நூறு கோடி செலவு செய்துவிட்டோம், இது இல்லை என்ற அர்த்தமல்ல. நீங்கள் சொன்னதை கவனத்தில் கொள்ளலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை வணங்கி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக சிறப்பாக முப்பத்தி மூணு நகராட்சியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் விநியோகப்பட்டு வருகிறது. நகராட்சி பகுதியில் புதியதாக இணைக்கப்பட்ட ஊராட்சிகளாக இருந்து புதியதாக இணைக்கப்பட்டுள்ள அந்த பகுதிகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் பைப்லைனை அமைக்க அமைச்சர் முன்வருவாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஒவ்வொரு நகராட்சியிலும் இந்த பணி விரிவுபடுத்தப்பட்ட பகுதிகளில் கால்வாய் கட்ட வேண்டும், மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும், புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட வேண்டும், அங்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்று அனைத்து இடங்களிலும் இருந்து கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எது அத்தியாவசியம் என்பதை கருதி மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை ஏற்று இந்த ஆண்டு அதற்காக நிதி ஒதுக்கி செலவு செய்ய முடியுமா என்பதை முதல்வரோடு கலந்து பேசி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜன் செல்லப்பா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் பல்வேறு மாநகராட்சியில் madurai மாநகராட்சி இரண்டாவது பெரிய மாநகராட்சி என்பதை மாண்புமிகு நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவார்கள். அந்த வகையில் madurai மாநகராட்சியின் விரிவாக்கப்பட்ட பகுதிகள், குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டம், வைகை வடகரை பகுதி, திருப்பரங்குன்றம் தொகுதி உள்ளிட்ட தென்கரை பகுதி என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது. பாதாள சாக்கடை திட்டம் பல்வேறு வகையிலே நிறைவேற்றப்படும் என கடந்த மூன்று சட்டமன்ற தொடரிலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கும் பல்வேறு மானிய கோரிக்கையிலும் உறுதியளித்தீர்கள். தொடர்ந்து அந்த தென்கரை பகுதி, வைகையின் தென்கரை பகுதியில் விரிவாக்கப்பட்ட பகுதியில் இதுவரை பாதாள சாக்கடை போடாத காரணத்தால் பாதாள சாக்கடைகளும் போடப்படவில்லை. அதை குறித்து சாலைகளும் போடாமல் சீர்விட்ட நிலையிலே, சீர்கெட்ட நிலையிலே திருப்பரங்குன்றம் தொகுதியும் அதை சுற்றியுள்ள விரிவாக்கப்பட்ட பகுதியும் இருக்கிறது. ஏற்கனவே இந்த திட்டத்தை நிறைவேற்றீர்கள் என்ற உறுதியினை சட்டமன்றத்தில் உறுதியளித்த அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், உறுதியளித்ததை நிறைவேற்ற வேண்டும் கூட எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஆலோசனைக்கிணங்க முன்னாள் மாண்பு அமைச்சர் என் தங்கமணியுடைய தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை நடத்தினோம். அதற்கும் எங்களுக்கு பதில் இல்லை. ஆகவே பதிலையாவது நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி சாலையும் வேண்டும், பாதாள சாக்கடை திட்டமும் வேண்டும்.
போதும்.
தாங்கள் உறுதியளி தாங்கள் உறுதியளித்ததை தான் நிறைவேற்றி தாருங்கள். எப்போது முடியும், எப்போது விடியும் என்று கேட்க ஆவலோடு இருக்கிறேன்.
விடியது காலையில ஆறு மணிக்கு விடிஞ்சுதான் வந்திருக்கிய. நல்ல விடியல் ஆயிடுச்சு இப்போ.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது வைகை தெற்கு பகுதியில் விடுபட்ட மற்றும் புதிதாக இணைக்கப்பட்ட வார்டு பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம் வீட்டு இணைப்பு வழங்குவதற்காக அரசாணை எண் கிட்டத்தட்ட அரசாணை எண் நிறு கொடுத்து நிர்வாக ஒப்புதல் பெறப்பட்டு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒப்பந்த புள்ளி வரவேற்கப்பட்டதில் கீழ்கண்ட நிறுவனங்கள் ஒப்பந்தத்தில் பணிய பங்கேற்றுள்ளார்கள். குஜராத்தை சேர்ந்த ரெண்டு நிறுவனங்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதிலே ஒரு நிறுவனம் எது குறைவாக இருக்கிறதோ அந்த நிறுவனத்தை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனம் தரப்பட்டிருக்கிற தொகையும் குறைக்க வேண்டும் என்று இதுவரை மூன்று முறை நாலு முறை அவர்களோடு பேசி ஆகிவிட்டது. நான்காவது முறை பேசிய போதும் அவர்கள் குறைந்து வருவதாக தெரியவில்லை. எனவே குறிப்பிட்ட தொகைக்கு மேலாக எட்டு சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தால் அதை குறைத்து செய்ய வேண்டும் என்பதற்காக தான் ஆறு மாத காலமாக பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. நீங்கள் சொல்வது போல அதற்கான நிதி அரசாங்கம் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டு விட்டது. அந்த நிறுவனத்தோடு பேசி முடித்த பிறகு பணி தொடங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மதுரையிலே சாலைகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தனியாக நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எங்கெங்கு பாதாள சாக்கடை திட்டம் போடப்பட போகிறதோ அந்த இடத்தில் இருக்கிற சாலையை அந்த திட்டத்தை நிறைவேற்றிவிட்டு போடலாம் என்று இருக்குமே தவிர குண்டு குழியுமாக இருக்குமானால் அதை சீர் செய்து தருவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சானவாஸ்.